ஏன் நாங்கள் எங்கள் கிரெடிட் கார்டுன்ற மினிமம் பேமெண்ட்டை மட்டும் பே பண்ணி கொண்டிருக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்ப்போம். வணக்கம், என் பேர் சுதன் பொன்னையா. நான் ஹோம் லைஃப் மிராக்கல் ரியல்டர் லிமிடெடில் ரியல்ட்டாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். எங்களில் அதிகமான ஆட்கள் நாங்கள் வந்து இப்போ கிரெடிட் கார்டுகளை பாவிக்கிறோம். ஆனால் அந்த கிரெடிட் கார்டுகளை சரியான முறையெல்லாம் பாவிச்சு கொண்டிருக்கிறோமான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் ஒரு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணோம்னு சொன்னால் ஃபஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த பேலன்ஸை வந்து ஃபுல்லாக பே பண்ணி முடிக்காட்டிக்கு இந்த கிரெடிட் கார்டு கம்பெனியில் வந்து எங்கள்கிட்ட வந்து வட்டி அறவிடுன. அதாவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்னு சொன்னால் டுவெண்ட்டி பாயிண்ட் நைன் நைன் பர்சன்ட்டும், அல்லது நாங்கள் ஏடிஎம்மில் போய் கேஷாக விட்ரோ பண்ணியிருந்தோம்னு சொன்னால் நாங்கள் விட்ரோ பண்ணுற நாளில் இருந்து twenty two point nine nine பர்சன்ட்டும் அறவிடுன. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸை வந்து உங்களோட கிரெடிட் கார்டில் பேலன்ஸாக வச்சுருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் மினிமம் பேமெண்ட்டை மட்டும் பே பண்ணி கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால், அதாவது உங்கள் அந்த பேலன்ஸ் த்ரீ பர்சன்டாக இருந்தால் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டாலர்ஸ் மட்டும் மாதம் மாதம் பே பண்ணி கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால், அந்த கிரெடிட் கார்டை வந்து இந்த ஃபைவ் தௌசண்ட் வந்து நீங்கள் ஃபுல்லாக பே பண்ணி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் வந்து எடுக்கும். நீங்கள் வந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து வட்டியை மட்டும் பே பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஒரு ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸை வந்து ஏடிஎம்மில் போய் நீங்கள் விட்ரோ பண்ணியிருப்பீங்கன்னு சொன்னால் அந்த ஃபைவ் தௌசண்டை வந்து பே பண்ணி முடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகும். நீங்கள் டென் தௌசண்ட்க்கு மேலே வந்து வட்டியை பே பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் சொல்கிறது என்னென்னு சொன்னால், மற்ற தேவைகளுக்கு வந்து இந்த கிரெடிட் கார்டை பே யூஸ் பண்ணி போட்டு பேலன்ஸை ஃபுல்லாக பே பண்ணாமல் பேலன்ஸை கீப் பண்ணி வச்சுருக்காதீங்க. உங்களால் பேலன்ஸை பே பண்ணி முடிக்க முடியாத சந்தர்ப்பங்களில் இந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறதுக்கு முதல் சிந்தியுங்க, இது உங்களுக்கு அவசியமான பர்ச்சேஸாக இல்லையான்னு சொல்லி. அதோட இயன்ற வரைக்கும் இந்த பேலன்ஸை வந்து ஃபுல்லாக பே பண்ண பாருங்க. அப்படி பே பண்ண முடியாத சந்தர்ப்பத்திலையும் எவ்வளோ மேக்ஸிமம் இந்த பேலன்ஸை பே பண்ணி முடிக்கலுமோ அவ்வளோத்துக்கு ட்ரை பண்ணுங்க. பேலன்ஸை வந்து கீப் பண்ணி வச்சுருக்காதீங்க. இப்படி பேலன்ஸை கீப் பண்ணி வச்சுருக்கிறதால தான் இந்த கிரெடிட் கார்டு கம்பெனிகள் வந்து அவையில் வந்து வருமானத்தை சம்பாதிச்சு கொள்வன. கனடாவில் வந்து மூன்று வகையான கிரெடிட் கார்டு கம்பெனிகள் வந்து வேறு வேறு பேங்குகளுக்குள்ளால் வந்து இந்த கிரெடிட் கார்டுகளை தந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று வந்து விசா கார்டு, மற்றது வந்து மாஸ்டர் கார்டு, மற்றது அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டு. ஆனால் இந்த கார்டுகளையும் வந்து சில ப்ரீமியம் கார்டுகளை வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்ச ரேட்டுக்கும் இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கணும். அதே மாதிரி லோ இன்ட்ரெஸ்ட் கார்டுகள், பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி வேறு வேறு ஆப்ஷன்களும் தரணும். உங்களால் அந்த ஃபுல்லாக அந்த பேலன்ஸை பே பண்ணி முடிக்க முடியாத சந்தர்ப்பங்களில் வந்து இப்படியான ஆப்ஷன்கள் இருக்கான்னு சொல்லி உங்களை பேங்கில் கண்டக்ட் பண்ணி அவைகள்ட்ட அறிஞ்சு கொள்ளுங்க. அப்படி இருந்தால் அப்படியான ஆப்ஷனுக்கு உங்களோட கார்ட்டை மாற்றி யூஸ் பண்ணினால் நீங்கள் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது வட்டியை சேவ் பண்ணிக்கொள்ளலாம். இது சம்மந்தமாக மேலதிக தகவல் தேவைன்னு சொன்னால் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. என் பேர் வந்து சுதன் பொன்னையா. நான் ஹோம் லைஃப் மிராக்கல் ரியல்டி லிமிடெடில் ரியல்ட்டாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். என் தொலைபேசி இலக்கம் வந்து six four seven eight six six four three two one. நன்றி.